Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான veg liver dosai எப்படி பண்ணலாங்க தான் பார்க்க போகிறோம். இது வந்து Non veg சாப்பிடாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக மட்டன் லிவர் மாதிரியே இருக்கும். இப்போ வாங்க இந்த வெஜ் லிவர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பாசி பயிறு எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை பயிறு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா சோக்காயிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா அப்படியே மட்டன் லிவர் மாதிரியே இருக்கும். ஸோ Non veg சாப்பிடாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு இப்போ நம்ம மாற்றிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவுன்னு இட்லி தட்டில் வந்து இதை ஊற்றிக்கிறலாம். இட்லி மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா குக் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் செஞ்சு பார்க்கலாம். இது குக் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். நல்லா க்ளீனாக வந்துருச்சு அப்படின்னா இது வந்து நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து லிவர் சைஸில் குட்டி குட்டி சின்ன சைஸில் நம்ம வந்து வெட்டிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த வெஜ் லிவரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ண விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக குக் ஆகிருக்கும். இப்போ இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது லாஸ்ட்டை நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகு தூள் வந்து மேலே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை இலை அதையும் வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போது இந்த வெஜ் லிவர் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம தோசையை வந்து ஊற்றி இது மேலே நம்ம வச்சு நம்ம சர்வ் பண்ண போகிறோம். தோசை இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கரலாம். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற வெஜ் லிவரை வந்து இதில் சேர்த்துடலாம். வெஜ் லிவர் வந்து உங்களுக்கு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் பால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியாக வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ வெஜ் லிவரை வந்து இந்த மாதிரி ஒரு பக்கமாக சேர்த்துக்கோங்க. இப்போது தோசையை வந்து நம்ம மடித்து விட்டுக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான veg liver dosai ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இன்கேஸ் உங்களுக்கு சைட் டிஷ் வேணும்னா நீங்கள் வந்து சாம்பார் சட்னி இது கூட கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.